சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாமுக்கு பொது தமிழ்ல மூணு பகுதியா பிரிச்சு ஐம்பத்தி ரெண்டு தலைப்புகள் சிலபஸ்ல கொடுத்துருப்பாங்க. இந்த ஐம்பத்தி ரெண்டு தலைப்புக்கும் ஒவ்வொரு தலைப்புக்கும் ஆன்லைன் டெஸ்ட், அதற்கான நோட்ஸ் எல்லாம் பிடிஎஃபா கொடுக்க போறோம். அதுலேயும் இலக்கணத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு தலைப்பு இருக்கும், அவ்வளவா புத்தகத்துல இருக்காது, கரெக்டுங்களா? அதுக்கு ஒவ்வொரு தலைப்புக்கும் மினிமம் நூறுல இருந்து நூத்தி ஐம்பது கேள்வி, நான் சொல்றது மினிமம், சரிங்களா? ப்ராக்டிக்ஸா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை தான் செலக்ட் பண்ணி உங்களுக்கு கொடுக்க போறோம். உதாரணத்துக்கு ஊமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல்னு கொடுத்துருப்பான், புத்தகத்துல அவ்வளவா இருக்காது. இதுல உங்களுக்கு நூறு கேள்விகள் பத்து பத்தா, சரிங்களா? எப்பெல்லாம் ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்பெல்லாம் எழுதி பார்க்குற மாதிரி ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணால் பத்து கேள்வி, அந்த மாதிரி இன்னைக்கு டேட்டுக்கு அறுபது கேள்விகள் உங்களுக்கு டெஸ்டாக கொடுத்தாச்சு. டெய்லியுமே அப்டேட் ஆகும். அதுக்கு அடுத்தது அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல், இதுவும் புத்தகத்தில் அவ்வளவா இருக்காது, ப்ராக்டிக்ஸ் தான் முக்கியம். இன்னைக்கு டேட்டுக்கு பத்து பத்தா நாங்கள் ஆறு டெஸ்ட்டு அறுபது கேள்விகள் வச்சுருக்கோம். நீங்கள் பார்க்கும்போது இதில் இன்னும் ரெண்டு டெஸ்ட்டு மூணு டெஸ்ட் அப்டேட் ஆகிடும், சரிங்களா? அதுக்கப்புறம் எதிர் சொல்ல எடுத்து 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 எழுதுதல், இது கூட பார்த்தீங்கன்னா புத்தகத்தில் அவ்வளோவா இருக்காது எதிர் சொல், கரெக்டுங்களா? இதுக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேட்டுக்கு அறுபது கேள்விகள் ப்ராக்டிக்ஸுக்கு கொடுத்துட்ருக்கோம். இன்னும் நிறைய டாபிக், இந்த இருபத்தி ஒரு தலைப்புமே இதே மாதிரி பத்து பத்து கேள்வியாக நூறுக்கு மேற்பட்ட கேள்விகள் கொடுக்க போகிறோம். சூப்பர். இது மட்டும் இல்லைங்க, இப்போ பகுதி ஈன்னு எடுத்துக்கிட்டா தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், அதில் பாருங்க சூப்பராக நாங்கள் பிளான் போட்டிருக்கோம். இது எல்லாம் இப்போ இன்னைக்கு டேட்டுக்கு தான் நான் சொல்கிறேன், சரிங்களா? இன்னைக்கு டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூலகம் பற்றிய செய்திகள் இதில் ரெகுலராக கொஷின் கேட்குறாங்க. இந்த தலைப்புக்கு உங்களுக்கு வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் எங்கெல்லாம் நூலகம் பற்றிய செய்திகள் இருக்கோ அதை ஒருங்கிணைச்சு பிடிஎஃபாக கொடுத்துட்டேன். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிக்ஸ்த்து புக்கில் நூலகம் நோக்கின்ற ஒரு சாப்டர் இருக்குது, அதில் முப்பத்தி ஒரு கேள்விகள் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா செவன்த் புக்லேயும் எயித்து புக்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நூலகம் பற்றிய செய்திகள் வந்து இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தெட்டு கேள்விகள், கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒம்பது கேள்விகள் இந்த டாப்பிக்லேருந்து எடுத்து கொடுத்துருக்கோம். அதுக்கு அடுத்ததாக இப்போ உவேசா, உவேசா பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பழைய புக்கில் தான் இருக்காரு. நான் என்ன பண்ணிட்டேன், பழைய புக்கில் சிக்ஸ்த்து புக்லேயும் ப்ளஸ் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் புது புக்கில் எங்கன்னா உவேசா இருக்காரோ அதெல்லாம் ஒருங்கிணைச்சு இங்கே பிடிஎஃபாக கொடுத்துட்டேன். இதுக்கு டெஸ்ட்டு வந்து சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் முப்பத்தி ஒரு கேள்வி. அதே மாதிரி புது புக்கில் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் ஒரு பதினஞ்சு கேள்வி இருக்குது. இதை தனி டெஸ்ட்டாக கொடுத்தாச்சு. ஸோ முப்பத்தோரு கேள்விக்கு தனி டெஸ்ட்டு, இந்த பாஞ்சு கேள்விக்கு தனி டெஸ்ட்டு. சூப்பர் நோட்ஸும் ரெடியாக இருக்குது. அதுக்கு அடுத்ததாக தமிழ் மொழியின் அறிவியல் சிந்தனைகள் தொடர்பான செய்திகள். இதில் தொண்ணூறு சதவீதம் பழைய பழைய புக்கில் தான் இருக்குது. சிக்ஸ்த்து புக்கில் ஒரு பத்து சதவீதம் தான் இருக்குது. அப்போ கண்டிப்பாக நீங்கள் பழைய புக்கு தான் இதில் படிக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனி நோட்ஸ், புது புக்கும் பழைய புக்கும் எங்கெல்லாம் இருக்கோ அதை ஒருங்கிணைச்சு கொடுத்துட்டேன். கூடவே ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் ஒரு இருபத்தி ஆறு கேள்விகள் ஆன்லைன் டெஸ்ட்டாக வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம சிலபஸில் இருக்கிற ஐம்பத்தி ஓ ரெண்டு எஸ் ஐம்பத்தி ரெண்டு தலைப்புகளுக்கும் தனித்தனியாக உங்களுக்கு நோட்ஸு டெஸ்ட்டு வைக்க போகிறோம், வச்சுட்டு இருக்கோம். இந்த டெஸ்டெல்லாம் எப்படி அட்டன் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அதே மாதிரி இந்த நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அதே மாதிரி இன்கம்ப்ளீட்டாக விட்டுறீங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. பட் மோஸ்ட்லி நிறைய பேருக்கு ஃபா ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் வரோம்னு. அதுக்கான ரீசன் எங்கே போய் பார்க்கணுன்றத எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். அதனால் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின்ட் ஆகிடுங்க. நம்மளுடைய டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். சார் என்கிட்ட Telegram ஆப்பே இல்லை, ஒன்லி WhatsApp மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இதோ நம்பர் கொடுத்துருக்கேன், nine double four two four three zero four five seven. இந்த எண்ணுக்கு ஆணாக இருந்தால் பிரதர் அப்படின்னும் பெண்ணாக இருந்தால் சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணுறங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அப்படியே கொஞ்சம் கீழே நவுந்து வாங்க. இன்னைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கும். கொஞ்சம் நவுந்து வந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு group two Tamil syllabus wise test, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு group two Tamil syllabus wise test இப்படின்னு எழுதியிருக்கோம். அதை கிளிக் பண்ணால் இந்த வெப்சைட்டுக்கு வந்துருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இன்னைக்கு டேட் வரைக்கும் நம்ம வந்து கடந்த அஞ்சு நாளாக இதுக்கு டெஸ்ட் கொடுத்துட்ருக்கோம். எந்த பிளானும் போடாமல் கரெக்டாக இருக்கா? ஏன்னா நம்ம வந்து புக் வைஸாகவும் டெஸ்ட் வச்சாகணும், ப்ரீவியஸ் சிலபஸ் வைஸாகவும் டெஸ்ட் வச்சாகணும். ரெண்டுமே கொண்டு போனாதான் நூற்றுக்கு நூறு வாங்க முடியும். அப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம கொண்டு போக முடியுமா அப்படின்னு ஒரு அஞ்சு நாள் நாங்கள் டெஸ்ட் பண்ணோம். பர்ஃபெக்டாக கொண்டு போக முடியுது. அதனால தான் உங்களுக்கு ஷெடியூலாகவே கொடுத்துட்டேன். எப்போ வேணாலும் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். சரிப்பா, இந்த டெஸ்ட் எப்படி அட்டன் பண்ணுறது, இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்கிறேன். நிறைய பேர் அதாவது ஒரு பத்து பர்சன்டேஜ் பேர் வந்து நீங்கள் டெஸ்ட்டு சொல்கிறீங்க கம்ப்ளீட் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்கிறீங்க. அது மிகப்பெரிய தவறுங்க. ஏன்னா நம்ம எல்லா டெஸ்ட்டுமே சொல்கிற விஷயம் எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணிடுறோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ நான் பத்தாயிரம் கொஷின் பிளான் போட்டிருக்கேன்னா இந்த பத்தாயிரம் கொஷினை நான் ஒரே இடத்துல வச்சேன்னா அழகாக இதை எடுத்து எனக்கே வித்துடுறாங்க. அப்படியெல்லாம் இருக்குது, உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் நாங்கள் என்ன பண்ணோம்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இங்கே கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா இது அப்படியே இந்த வெப் இந்த லிங்கை ஸ்டாப் பண்ணிவிட்டு வேற ஒரு லிங்க்கில் அப்டேட் பண்ணுவோம். அதை நீங்கள் ரெகுலராக Telegram குரூப்லேயோ இல்லை WhatsApp குரூப்லேயோ ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், சரிங்களா? டெய்லி டெஸ்ட்டு ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நான் லிங்க் மாற்றிட்டு அதை அந்த லிங்க் அனுப்பிச்சுட்ருவேன். ஸோ இதே மாதிரி ஒரு டெஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு நாங்கள் நாலு லிங்காக கொடுப்போம், சரிங்களா? ஏன்னா இந்த இந்த வெப்சைட் நீங்கள் அப்படியே புக் மார்க் பண்ணிக்கிறீங்கன்னு வச்சுங்க, ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் இதில் கம்ப்ளீட் ஆகும், அதுக்கப்புறம் இருக்காது. உடனே இவங்க விட்டாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அது நீங்கள் உங்களுடைய தப்பு தான். புரியுதா நான் சொல்கிறது? ஏன்னா இது வந்து மற்ற சமூக விரோதிகள் அப்படின்னு சொல்லலாம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அழகாக இதை எடுத்து பிடிஎஃபாக மாற்றி வித்துடுறாங்க, புரியுதுங்களா? அதனால தான் நாங்கள் மாற்றின்றோம். அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும் நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோமா இல்லையா அப்படின்றது, சரிங்களா? ரைட்டுப்பா. ஸோ இப்போ இதில் வந்து டெஸ்ட் எப்படி எழுதலாம்னா எனிதிங் ஏதாவது ஒரு லிங்க் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நூலகம் பற்றிய செய்திகள் சிக்ஸ்த்து நியூ புக் இருக்குது இல்லை, அதை கை வைக்கிறேன். அதை கை வச்சா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நம்மளுடைய வெப்சைட்டுக்கு போகும். இதில் ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னு கொடுத்துருப்பேன், இதை கிளிக் பண்ணுங்கள். அதே மாதிரி டெய்லியுமே நீங்கள் குரூப்பில் ஜாயின்ட் ஆகிட்டிங்கன்னா இங்கே வந்துலாம் பார்க்க வேண்டாம். டெய்லியுமே காலையில் உங்களுக்கு ஒரு மூணு டெஸ்ட்டு முப்பது கொஷின்ஸ் வந்து மூணு லிங்காக கொடுப்போம், சரிங்களா? அதே மாதிரி ஈவினிங் வந்து மூணு லிங்காக இருக்கும். ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டும் நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். நிறையலாம் இருக்காது, மோஸ்ட்லி ஒரு பத்து கொஷின் இருபது கொஷின் மாதிரி தான் கொடுப்போம். ஸோ அதனால் நீங்கள் நம்ம குரூப்லேயோ Telegram குரூப்லேயோ WhatsApp குரூப்லேயோ சேர்ந்துட்டிங்கன்னா அழகாக உங்களுக்கு தெரியும், சரிங்களா? ஓகேப்பா. இதில் வந்து பாருங்களேன், இந்த கொஷின் இந்தியாவின் நூலக தந்தை என்று போற்றப்படுவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ஆப்ஷன் பி சி ரா அரங்கநாதன், சரிங்களா? அதை கை வைக்கிறேன், ஆப்ஷன் பி. ஸோ இப்போ கரெக்டாக இருந்தால் well done you are correct அப்படின்ற ஒரு மெசேஜ் வரும். க்ரீன் கலரில் ஹைலைட் பண்ணிவிடும், சரிங்களா? இப்போ நான் நெக்ஸ்ட் கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட்டு நான் கொஷினே படிக்கலைங்க, ஜஸ்ட்டு நான் என்ன பண்ணிடுறேன், ஆப்ஷன் டி கை வைக்கிறேன். இப்போ நான் ஆப்ஷன் டி கை வச்சா ரெட்டில் க ஹைலைட் பண்ணிடுது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா சாரி you are wrong அப்படின்ற ஒரு மெசேஜும் வந்துடுது. அப்போ இந்த கேள்வி தவறு. அப்போ நான் ஆப்ஷன் டி தவறுனா இதுக்கு எது சரியோ அதை க்ரீனில் கொடுத்துருப்பேன். சூப்பர், கட்ட கட்ட கட்டுன்னு அடிச்சிடலாம். நீங்கள் எதனா ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரீயாக இருக்கீங்கன்னா ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த மாதிரி தான் நாங்கள் இதை ரெடி பண்ணியிருக்கோம்.
ரிவிஷனுக்கும் ஃபஸ்ட் டைம் படிக்கிறவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சூப்பர். இதே மாதிரி தான் எல்லா டெஸ்ட்டுமே இருக்கும். இந்த தமிழில் வைக்கிற எல்லா டெஸ்ட்டுமே, அது புக் வைஸாக இருக்கட்டும் சிலபஸ் வைஸாக இருக்கட்டும், எல்லாமே இதே மாடலில் தான் டெஸ்ட் லிங்க்கு இருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நோட்ஸ் வந்து இந்த இலக்கணத்துக்கு நம்ம நோட்ஸ் எதுவும் கொடுக்கல. ஏன்னா அதுக்கு முழுக்க முழுக்க ப்ராக்டிஸ் தான் வேணும். அகர வரிசைக்கு என்ன நோட்ஸ் கொடுக்குறது சொல்லுங்க பார்க்கலாம். அதுக்கு நூறுன்றது நூற்றி ஐம்பது கேள்வி இரநூறு கேள்வி கொடுத்தா கூட சூப்பராக இருக்கும். பட் அதுக்கு ப்ராக்டிஸ் மட்டும்தான் கொடுத்தாலும் PDF கொடுக்க முடியாது இலக்கணத்துக்கு, சரிங்களா? இதே வந்து இப்போ உரைநடை, அதாவது தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டு நிறுத்தா கண்டிப்பாக அதுக்கு நோட்ஸ் வேணும். இதில் பாருங்களேன், இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், P D F download, P D F download இதில் எழுதியிருப்பேன். ரெட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா. P D F டவுன்லோட்னா அப்போ இதில் P D F இருக்குன்னு அர்த்தம். இதே இந்த பதினஞ்சு கேள்விகள்னா இது ஆன்லைன் டெஸ்ட்னு அர்த்தம். புரியுதுங்களா? ஸோ கேள்விகள்னு இருந்தால் அது ஆன்லைன் டெஸ்ட், P D F download இருந்தால் அதுக்குள்ளே P D F இருக்குன்னு அர்த்தம், சரிங்களா? இப்போ நான் நூலகம் பற்றிய செய்திகள் P D F டவுன்லோடுன்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுறேன். இதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் வந்துடும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும், சரிங்களா? அதை கிளிக் பண்ணுறேங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். இங்கே டைமர் ஓடும். நீங்கள் நவுந்துலாம் போனீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. இங்கே பாருங்கள், ஏழு செகண்ட் எட்டு செகண்ட் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணால் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். இது பாருங்க வந்துருச்சுங்களா? ஸோ இதில் இந்த இதை இதை கிளிக் பண்ணால் போதும், ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும், சரிங்களா? பெரிய ப்ராசஸ்லாம் இல்லை, அழகாக உங்கள் மொபைல் கையில் இருக்கும், நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த நோட்ஸ் கரெக்டான்றதுக்கு இங்கே பாருங்கள், டெமோ கூட கொடுத்துட்டேன், இங்கே நீங்கள் அப்படியே பார்த்துக்கலாம். ஸோ நூலகம் பற்றிய செய்திகளுக்கு சூப்பரான ஒரு நோட்ஸும் இருக்குது. இது இங்கே பார்த்துட்டு ஓகே இதை டவுன்லோட் பண்ணலான்னா பண்ணுங்கள், பேனானா விட்டுடலாம், அந்த மாதிரி. ஓகேவா? புரியுதுங்களா? சூப்பர்பா. ஸோ கண்டிப்பாக இதே மாதிரி தான் நம்ம கண்டினியூ பண்ணுவோம். மறுபடியும் ஒரு விஷயம் சொல்லிட்டேன், தயவு செஞ்சு முழுசாக பார்க்காம நீங்கள் இன்கம்ப்ளீட்டாக விட்டுறீங்கன்னு சொல்லாதீங்க. சொல்கிறவங்க தான் இன்கம்ப்ளீட்டாக இருக்கீங்கன்னு அர்த்தம், சரிங்களா? முழுசாக நீங்கள் டெய்லியுமே ஃபாலோ பண்ணாவே தெரியும், சரிங்களா? ஸோ இது கண்டிப்பாக முடிச்சிடலாம். அதே மாதிரி இப்போ நான் புக் வைஸாக படிக்கட்டுமா சிலபஸ் வைஸாக படிக்கட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னைய கேட்டால் ரெண்டுமே பார்த்துங்கன்னு தான் சொல்லுவேன். அது எங்கே சார் டைம் இருக்குது, ஏகப்பட்ட ப்ராசஸாக இருக்கும் போல இருக்கே அப்படின்னு சொன்னீங்கன்னா அது தப்புங்க. ஏன்னா இப்போ நம்ம சிலபஸ் வைஸாக கொடுக்குறதுல இப்போது அறிவியல் சிந்தனைகள் தொடர்பான செய்திகள்னா அதில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான் வச்சுருக்கேன். அதே மாதிரி அகர வரிசை நீங்கள் என்னதான் புக்கு வந்து அட்டை டு அட்டை படித்தாலும் ப்ராக்டிக்ஸ் வேணும். ஊமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தலுக்கு ப்ராக்டிஸ் வேணும். இந்த தன்வினை, பிறவினை, செய்வினை, செயல்பாட்டு வினை, வேர் சொல் கண்டறிதல், இந்த மாதிரி எந்த தலைப்பு எடுத்தாலும் உங்களுக்கு ப்ராக்டிக்ஸ் மஸ்ட்டுங்க. அப்போது நீங்கள் வந்து இப்போ எதுகை மோனையில் மூணு கேள்வி கேட்குறான், போன எக்ஸாம் கூட கேட்டு வச்சிருந்தான். அப்போ மூணு கேள்வி கேட்குறான்னா புத்தகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்டை டு அட்டை படித்தாலும் இவ்வளோ கேள்வி கிடைக்காது. நூறு கேள்வி டெஸ்ட் வைக்கிறோம், நூறு கேள்வி இருக்காது. அப்போ எதுகைன்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும், மோனை இயப்புனா என்னன்னு தெரியும். அதுக்கு ப்ராக்டிக்ஸ் வேணும். சொல்கிறது புரியுதுங்களா? அப்போது புக் வைஸாகவும் படிச்சுக்கணும், ப்ராக்டிக்ஸுக்கு சிலபஸ் வைஸாகவும் படிச்சுக்கணும். ரெண்டுமே பார்த்துங்க. நான் ரொம்ப கஷ்டமாலாம் கொடுக்கலங்க. ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு டெஸ்ட் வைக்கிறேன்னா ஒரு அறுபது கேள்வியிலேருந்து எழுபது கேள்வி தான். அதுவும் ஆறாக பிரித்து கொடுக்குறேன். நீங்கள் சும்மா ஒரு ஃப்ரீயாக இருக்கீங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரீயாக இருக்கீங்கன்னா அப்போ கூட டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். அந்த மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் நீங்கள் அழகாக ஃபாலோ பண்ணிங்கன்னா முடிச்சிடலாங்க. தெளிவாக அழகாக கட கடன்னு முடிச்சிடலாம். சரிங்களா? ஆல்ரெடி நம்ம குரூப் ஃபோருக்கு முடிச்சிட்டோம். அதுக்கு முன்னாடி குரூப் ஃபோர் குரூப் டூக்கு முடிச்சிருக்கோம். இதனால் இந்த குரூப் டூக்கு வந்து நமக்கு வந்து பெருசாக இருக்காது. நீங்கள் கூடவே வந்தீங்கன்னா ஈஸியாக தமிழில் நூற்றுக்கு நூறு வாங்கிட முடியும். சரிங்களா? ஸோ ஏதாவது டவுட்டு இருந்தாலோ இல்லை சேஞ்ச் ஏதாவது பண்ணணும் அப்படின்னாலோ அல்லது சொல்ல வார்த்தை இல்லை thanks அப்படின்னு ஒரு சின்ன வார்த்தை சொன்னாலும் ரொம்ப சந்தோஷப்படுவோம். அந்த thanks கூட ஒரு கமாண்டில் சொல்லிடுங்க. முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.